நம்ம ஊர் மரங்களே இன்று வரைக்கும் மரபு மாற்றப்படாத ஒரே மரம் பனைமரம். இதிலிருந்து நமக்கு நொங்கு, பதநீர், பனைவெல்லம், கற்கண்டு, பனங்கிழங்கு இப்படி பலவிதமான உணவுப் பொருட்கள் முற்றிலும் இயற்கையாக கிடைக்கிறது. இதில் பனங்கருப்பட்டியோட சிறப்பு என்னென்னா, மற்ற இனிப்பூட்டிகளான கரும்பு வெல்லத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இனிப்பெல்லாம் அதை அழுக்கு நீக்கிறதுக்கு, கெட்டிப்படுத்துறதுக்கு அப்படின்னு சில வேதிப்பொருட்களை பயன்படுத்தி தான் இன்று வரைக்கும் தயாரிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் கருப்பட்டியை தயாரிக்கிறதுக்கு, கொப்பரையில் கெட்டியாக மாற்றுறதுக்கு செயற்கையான எந்த பொருளும் சேர்த்துறதில்ல. இதில் ஆவணுக்கு கொட்டம் அல்லது கொட்டமுத்துன்னு சொல்லக்கூடிய அந்த கொட்டை கொட்டையை ஒரு ஐந்து நாலு அல்லது ஐந்து தான் ஒரு கொப்பரைக்கு சேர்க்குறாங்க. அது இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அல்லது ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய் ஒரு கொப்பரைக்கு, அதாவது பத்து கிலோ வெல்லத்துக்கு ஒரு தேக்கரண்டி ஆமணக்கு எண்ணெய் தான் ஊற்றி இந்த வெல்லத்தை தயாரிக்கிறாங்க. எனவே இது முற்றிலும் இயற்கையாக தயாரிக்கப்படக்கூடியது. இப்படிப்பட்ட இயற்கையான உணவுப் பொருளை நாம் எடுத்துக்கிட்டால் நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். இது மேலும் குளிர்ச்சியை தரக்கூடியது. நமக்கு வரக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுக்கு முக்கியமாக தொண்ணூறு சதவீதம் சூடால் தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது இது குளிர்ச்சியை தரக்கூடிய இந்த உணவை சாப்பிடும்போது நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். எனவே நண்பர்களே, அனைவரும் இந்த பனை வெல்லத்தை உணவாக எடுத்துக்குவோம், நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். நண்பர்களே, நெடிது வாழ்வோம். தரமான பனை வெல்லம் தேவைப்படுபவர்கள் நம் எண்ணை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூற்றேழு தொண்ணூறு ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று. நன்றி நண்பர்களே, வணக்கம்.